மதுரை தமிழ்நாட்டின் ஆன்மீகத் தலைநகர் என போற்றப்படும் புனித தலம். இந்த நகரத்தின் இதயமாக திகழ்வது மீனாட்சி அம்மன் திருக்கோவில். அருணகிரிநாதர் பாடிய பாசுரங்களிலும் உலகம் முழுவதும் பயணிகளின் மனதிலும் இக்கோவில் தனித்துவமான இடத்தை பெற்றுள்ளது. காலத்தை வென்று நிற்கும் இந்த கோவில் கலை, கட்டிடக்கலை, சிற்பங்கள் அனைத்திலும் ஒரு பொக்கிஷம். ஆயிரக்கணக்கான தூண்களும் கோபுரங்களின் நுணுக்கமான வடிவங்களும் அம்மனின் அருளையும் சிவபெருமானின் சக்தியையும் வெளிப்படுத்துகின்றன. 1960களின் அரிய காட்சிகள் அந்த காலத்து பக்தர்களின் எளிமையான வாழ்க்கையும் அவர்களின் அசைக்க முடியாத பக்தியும் நமக்கு காட்டுகின்றன. மதுரையை பார்த்தாலே மீனாட்சி அம்மன் நினைவிற்கு வருவார். அவரது சந்நிதியில் நிமிடமே இருந்தாலும் அந்த அமைதியும் ஆனந்தமும் நம் உள்ளத்தில் என்றும் நிலைத்திருக்கும். இது வெறும் கோவில் அல்ல, தமிழரின் ஆன்மீகமும் கலை பாரம்பரியமும் வரலாறும் ஒன்றாக கலந்த புனிதத் தலம். வரலாறு, பக்தி, கலை மூன்றும் ஒன்றாக கலந்த புனிதத் தலம். வாங்க, கால பயணம் செய்து தெய்வீக காட்சியை அனுபவிப்போம். வாட்ச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.